இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். இன்று நமக்கு இருக்கிற மனப்போராட்டம், இறைவனை முழுமையாக பற்றிக் கொள்வதா, உலகத்தை முழுமையாக பற்றிக் கொள்வதா? இறைவனை முழுமையாக பற்றிக்கொள்ள விரும்பினால் மகிழ்ச்சி கொடுக்கின்ற உலகத்தின் சில காரியங்களை நாம் கைவிட்டு விட வேண்டும். உலகத்தை முழுமையாக பற்றிக்கொள்ள விரும்பினால் இறைவனை விட்டுவிட்டு தூரமாக நிற்கக்கூடிய சூழல் வரும். உலகத்தின் தேவை நமக்கு தேவையில்லை என்பதில்லை, மாறாக முதன்மையான தேவை எது என்பதுதான் நாம் தீர்மானிக்க வேண்டும். மாறி வருகின்ற இந்த வேகமான உலகத்திலே உலகத்தின் தேவைதான் நமக்கு முக்கியமானதாக இருக்கிறது. இறைவனுடைய தேவை இரண்டாம் பட்சமாக மாறிவிடுகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு நிறைவடையாது. மேலும் இறைவனுக்கும் உலகத்திற்கும் ஒரே நேரத்தில் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க இயலாது. ஆகவே இறைவனை பற்றிக் கொள்வோம். உலகத்தின் தேவை நமக்கு நிறைவானதாக கிடைக்கும். மன்றாடுவோம். அன்பு இயேசுவே, நீர் எம்மில் நிறைந்தால் இந்த உலகத்தின் தேவை நிறைவாக கிடைக்கும் என்பதை உணர்ந்து வாழ அருள் தாரும், கிருபை புரியும். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.